மோசே எரியும் முள் செடியில் தேவன் பேசின பிறகு அவர் ஒரு பெரிய வேலை செய்யப் போகிறார் என்று தெரிந்து கொண்டார். தேவன் மோசேவிடம், எகிப்து ராஜாவான பாரோவிடம் போய் என் ஜனங்களை விடுதலை செய்யச் சொல்லு என்று கட்டளையிட்டார். மோசேக்கு கொஞ்சம் பயமாக இருந்தாலும் தேவன் அவருடன் இருப்பேன் என்றார். மோசே தன் அண்ணன் ஆரோனுடன் எகிப்துக்கு சென்றார். அவர்கள் பாரோவின் அரண்மனைக்குச் சென்று ராஜாவிடம் பேசினர். இஸ்ரவேல் மக்கள் எல்லாம் பாலைவனத்துக்கு போய் தேவனுக்கு பலி செலுத்த வேண்டும், அவர்களை விடுங்கள் என்று கேட்டார்கள். ஆனால் பாரோ மிகவும் கடினமான மனதுடையவன். அவன், நான் உங்கள் தேவனை பற்றி தெரியாது, அவர்களையும் விடமாட்டேன் என்றான். மாறாக பாரோ இஸ்ரவேல் மக்களுக்கு இன்னும் அதிக வேலை கொடுக்கச் சொன்னான். மக்கள் மிகவும் துன்பப்பட்டார்கள். தேவன் மோசேவிடம், நான் பாரோவின் மனதை இகச் செய்வேன், அப்போது தான் அவர் உங்களை விடுவிப்பார் என்றார். அதற்காக தேவன் பல அதிசயங்களையும் தண்டனைகளையும் எகிப்தில் நிகழ்த்தப் போகிறார் என்று மோசேவுக்கு சொன்னார். மோசே மற்றும் ஆரோன் பாரோவின் முன்னால் தேவன் கொடுத்த அதிசயங்களைச் செய்தார்கள். ஆரோனின் கோலை நிலத்தில் போட்டபோது அது பாம்பாக மாறியது. பாரோவின் ஜாதூகர்களும் அப்படியே செய்தார்கள். ஆனால் ஆரோனின் பாம்பு அவர்களின் பாம்புகளை விழுங்கியது. இருந்தும் பாரோவின் மனம் மாறவில்லை. இதன் மூலம் தேவன் எவ்வளவு வல்லமையானவர் என்று காட்டப் போகிறார். பாரோவும் எகிப்து மக்களும் தேவனின் சக்தியை பார்க்கப் போகிறார்கள்.